பீகார் மாநில தேர்தல் முடிவுகள் பீகாரை மட்டுமல்ல இந்திய மக்கள் அனைவரையும் மகிழ்ச்சி கடலிலே ஆழ்த்தியிருக்கிறது. பாரத பிரதமர் மோடிஜி அவர்களுடைய நல்லாட்சி மீண்டும் பீகாரிலே தொடரத்தக்க அளவுக்கான அங்கீகாரம் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. வாக்காளர் சீர்திருத்தத்தை, வாக்காளர் பட்டியலை முறையாக இறந்தவர்கள் பெயரை நீக்கி, இல்லாதவர்கள் பெயரை நீக்கி, உள்ளவர்கள் பெயரை மட்டும் சேர்த்து உண்மையான வாக்காளர் பட்டியல் தயார் செய்த பொழுது பாரத பிரதமருடைய சதியின் காரணமாக பீகார் மாநில மக்களுடைய வாக்காளர்கள் அனைவரும் நீக்கப்படுகிறார்கள், மக்களுடைய வாக்குரிமை திருடப்படுகிறது என்றெல்லாம் ராகுல் காந்தி அவர்களும் தமிழ்நாட்டிலே மு.க. ஸ்டாலின் அவர்களும் மிகப்பெரிய அளவிலே கோஷமிட்டார்கள். இந்த கோஷமெல்லாம் பொய்த்து போய் பீகார் மாநில மக்கள் 200க்கு மேற்பட்ட தொகுதியிலே தேசிய ஜனநாயக முன்னணிக்கு, NDA கூட்டணிக்கு மிகப்பெரிய வெற்றியை பல்லாயிரம் வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற்று கொடுத்திருக்கிறார்கள். அதே முடிவுதான் நாளைய தினம் 2026 தமிழகத்திலும் எடப்பாடியார் முதலமைச்சராக வருவதற்கேற்ற வகையில் முடிவுகள் அமையும் என்பதற்கு பீகார் தேர்தல் முடிவுகள் ஒரு எடுத்துக்காட்டு. ஸ்டாலின் அவர்கள் எவ்வளவுதான் கூப்பாடு போட்டாலும் தமிழக மக்கள் அதை நம்ப தயாராக இல்லை. இறந்தவர்களையும் ஊரை விட்டு போனவர்களையும் ஒரே நபருக்கு 3-4 இடங்களிலே வாக்காளர் பட்டியலே இடம்பெற்றிருப்பதையும் நீக்குவதற்காகத்தான் இந்த SIR சீர்திருத்த முறையை தேர்தல் ஆணையம் கொண்டு வந்திருக்கிறது. எதிர்காலத்திலே தமிழகத்திலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மிக பெரும்பான்மையாக வெற்றி பெற்று பாரதிய ஜனதா கட்சியோடு சேர்ந்து நல்ல முறையிலே தமிழக மக்களுக்கு சேவை செய்யும்.